இந்த தாழ்வு மனப்பான்மை இதுக்கு அடிப்படை என்னன்னா, நீங்கள் உங்கள் தன்மை இன்னொருத்தர் கூட ஒப்பிட்டு பார்க்குறீங்க. எப்போ நீங்கள் இன்னொருத்தர் பார்த்து ஒப்பிட்டு பார்த்து நான் அவருக்கு ஒப்பிட்டு பார்த்தா நான் அவருக்கு தாழ்வமாக இருக்கிறேனே இந்த உணர்வு என்னத்துக்கு வந்துருச்சுன்னா, உங்கள் தன்மை பற்றி உங்களுக்கு கவனம் இல்லாமல் போயிடுச்சு. இன்னொருத்தர் ஒப்பிட்டு பார்த்து அவர் மாதிரி இருக்கணும்னு ஒரு முயற்சி ஆயிடுச்சு. நீங்கள் ஒன்று என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இப்போ உங்கள் மாதிரி மனிதன் நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ, உடல் நிலையில, மனநிலையில, உணர்வு நிலையில, எல்லா நிலையில உங்கள் மாதிரியே இன்னொரு மனிதன் இந்த உலகத்தில் எங்கேயானாலும் இருக்கிறாங்களா? எப்போனாலும் இருந்தாங்களா? உங்கள் மாதிரி மனிதன் எப்பவுமே உலகத்தில் கிடையாது. இப்போ கூட கிடையாது, நாளைக்கு கூட கிடையாது. நீங்கள் ஒரு தனித்தன்மையான உயிர். உங்கள் உங்கள் ஒரு தன்மை நீங்கள் எதே பார்த்தாலும் எல்லாமே தனித்தன்மையான ஒரு தன்மை. இப்போது உங்கள் சின்ன விரல் எடுத்து அப்படி பார்த்துக்கங்க, இதே மாதிரி ஒரு சின்ன விரல் எங்கேனாலும் பிரபஞ்சத்தில் இருக்குதா? எங்கேயும் கிடையாது. இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க, இந்த கையில் இருக்க ஒரு ஒரு ரேகை கூட தனித்தன்மையாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வெறும் கை ரேகை பற்றி இல்லை, உங்களுக்கு ஒரு முடி எடுத்தாலும் தனித்தன்மையாக தான் இருக்குது. இப்படி ஒரு பிரமாதமான ஒரு படைத்தல் இது, தனித்தன்மையான படைத்தல். உங்கள் மாதிரி மனிதன் எப்பவுமே பிரபஞ்சத்தில் கிடையாது, திருப்பி எப்பவுமே வரமாட்டாங்க, இப்போ கூட எங்கேயும் இல்லை. இது நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் மனைவி, உங்கள் கணவன், உங்கள் குழந்தை, உங்களுக்கு பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க, உங்கள் எதிரி, உங்கள் மாமியார், எல்லாருமே தனித்தன்மையான மனிதன் தான். எப்போ இது தனித்தன்மையான உயிர்ன்னு நீங்கள் உணர்றீங்க, இதுக்கு ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு என்ன இருக்குது? இது தனித்தன்மையாக இப்படி உருவாக்கணும்னா இந்த படைத்தலுக்கு மூலமாக எது இருக்கிறதோ அது உங்கள் இப்படி தனித்தன்மையாக உருவாக்கணும்னா இதுக்கு ரொம்ப மதிப்பு வச்சு தானே இப்படி உருவாக்கி வச்சிருக்குது. இந்த படைத்தலுக்கு மூலமாக இருக்கிற தன்மை உங்களை பற்றி இவ்வளோ மதிப்பு வச்சு உங்கள் உங்கள் ஒரு தனித்தன்மையான உயிரை உருவாக்கியிருக்கிறப்போ நீங்கள் போய் உங்கள் தன்மை இன்னொருத்தர் கூட ஒப்பிட்டு பார்த்து அவர் மாதிரி இல்லையே, அவர் மாதிரி இல்லையே நீங்கள் நினச்சா என்ன பிரயோஜனம்? நீங்கள் ஒரு தனித்தன்மையான உயிர். நான் தனித்தன்மையான உயிர் நீங்கள் எப்போ முழுமையாக உணர்றீங்க அப்போது தாழ்வும் கிடையாது. நமக்கு இன்னொருத்தருக்கு தலைமையில் உட்காந்துக்கணும்னு தேவையில்லை, நமக்கு இன்னொருத்தருக்கு தாழ்வமாக இருக்கணும்னு தேவையில்லை. நீங்கள் உங்கள் தன்மை முழுமையாக மலர் வைக்கிறது எப்படி அது மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். இப்போது இங்கே ஒரு ரோஜா செடி இருக்குது, அங்கே தென்னை மரம் இருக்குது. இந்த ரோஜா செடி அந்த தென்னை மரம் பார்த்து, ஓ அவர் ரொம்ப உயரமாக இருக்கிறாங்களே, நான் அவர் மாதிரி இல்லையே, அவர் மாதிரி இல்லையே, நான் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, இதுக்கு ஒரு அழகு இருக்குது, அதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, அதுக்கு ஒரு அழகு இருக்குது. உங்கள் தன்மை முழுமையாக மலர் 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 வைக்கிறது எப்படி என்று மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். இதுக்கு தேவையான உதவி, இதுக்கு தேவையான ஊட்டம் நாம் எப்படி உருவாக்குறதுன்னு மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இதில் எந்த மாதிரி காய் வரணும், எந்த மாதிரி பூ வரணும், எந்த மாதிரி எ எங்கே போகணுன்ற நீங்கள் நிர்ணயிக்கக்கூடாது. இது இயற்கை படைத்தலுக்கு மூலமாக இருக்கிறத நிர்ணயிக்கும். உங்கள் வேலை என்னென்னா, இந்த உயிர் எப்படி முழு முழுமையாக வளர வைக்கிறது, இந்த இந்த உயிர் தன்மை எப்படி ஒரு மலராக நாம் பண்ணிக்கிறது. இதில் ரோஜா பூ வரப்போகுதா, இல்லை தேங்காய் வரப்போகுதா, இல்லை மல்லிப்பூ வரப்போகுதா, இது நீங்கள் நிர்ணயிக்கக்கூடாது. உலகம் எல்லாமே ஒரே மாதிரி இருந்தால் நாம் இங்கே வாழ முடியுமா? உலகத்தில் இருக்க மனிதன் எல்லாமே ஒருத்தர் மாதிரி இருந்தால் இருக்க முடியுமா? நாம் பிரத்தியொரு மனிதன், பிரத்தியொரு உயிர் இங்கே தனித்தன்மையான உயிராக இருக்குது. இவ்வளோ மதிப்பெடுத்து இந்த உங்கள் உயிர், உங்கள் தன்மை, உங்கள் உடல் எல்லாமே இந்த படைத்தவன் இப்படி உண உருவாக்கி இருக்கிறப்போ நீங்கள் போய் இதை ஒப்பிட்டு பார்த்து இதை தாழ்வம் தாழ்வம் பண்ணிக்கிற தேவை இல்லை.